ஆண்டு பார்த்து கொண்டு
ஓ டாக்டர்
என்ன அவ தெரியும் தான்.
எது அம்மா ஒரு குடி நிற்கணும் சொந்தம் நம்ம ஜனங்க கேட்குது. அங்கால எல்லாரும் கதைக்கு இருந்து ஓடி வாங்க நீ போன
<laughs>
அக்கா நீங்கள் உத்தே யாருக்கு போடுற மாதிரி ஒரு உத்தேசம்? நாங்கள் சௌகரியமாக இருக்காது சொல்லுங்க. யாருக்கு போடுற மாதிரி முடிவு எடுத்திருக்கிறீங்க? ஒன்றும் முடிவு எடுக்கல. ஓகே குட்.
வரையில தானே ஒரு தடவை போடுங்க
டாக்டருக்கே போடுங்க. போட்டால் தான் அந்த மெசேஜ் உங்களுக்கு வேலை குடிக்காக ஹெல்ப் பண்ணி தரோம்.
பாக்குறீங்களா யூடியூப்?
உங்களை ஃபோனில் பார்க்குறீங்களா? ஓகே குட், thanks thanks அக்கா.
உங்களை தெரிஞ்சாக்க அஞ்சு நாள் போடுங்க.
ஓகே என்ன நீங்கள் உத்தேசத்தில் போகிற டீம் போடுற மாதிரி
இந்த முறை இங்கே வேட்பாளராக நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் வேட்பாளராக. போடுங்க அங்கே
வந்தவங்களா இருக்கிறதுக்கு வந்தவங்க நாங்கள் இந்த அர்ச்சனா டாக்டர் டீம் அம்மா என்னென்ன நான் இதை கண்டுபிடிச்சேன்.
போடுங்க ஊசிக்கு
சரி.
ஆ பின்னுக்கு மருந்து போட்டு சொல்கிறது டாக்டருக்கே போடுங்கம்மா.
போட்டு விடுங்க.
என்ன போட்டால் தான் அந்த மெசேஜ் உங்களுக்கு கயக்கிற ஒரு ஆள் இருக்கு. ஆ உவாவும் நிற்கிறா மெயின் பிராசன்னா கருத்துல பிராசன்னா
இந்த வட்டாரத்துல நான் கேட்கிறேன் போட.
அவரே வாரர், அவரே வாரர், அவ வாரா.
வாராங்க வாராங்க.
அவரோ அம்மாவே வாரா.
ஆமாம் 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 தெரிஞ்சாங்க தெரிஞ்ச.
அங்கே இருக்கணும்.
ஆ
இல்லை இல்லை, அந்த வீட்டில் பொறுப்பாக இருக்கிற அவ போயிட்டு
அப்போ அம்மா யாருக்கு
போயிட்டீங்க சரியம்மா.
அம்மா ஓட்டு யாருக்கு போடுற மாதிரி உங்களோட உத்தேசம்?
அது எனக்கு தெரியும்.
அதுதானே யாருக்கு போடுறேன்னா.
அதானே அதானே யாரே போறாங்க.
ஆ அவ வேலைக்கு டீல் அடிச்சிட்டீங்களா பிராசனாக்கள்?
உங்களோட வீட்டால ரோஸ் பூ வந்து நான் இருக்கா வந்து மாதிரி இருக்குது.
ஆ
எதுங்கோ அது அந்த பெண் ரோஸ் கலரா?
ஆ
ஞாபகம் இருக்கு.
அப்பா
எத்தனை வருஷம்?
அப்போ அம்மா ஊசிக்கு போகிறேன்னு முடிவு எடுத்தாச்சு டாக்டருக்கு.
அவ யாருக்கு?
சரி அம்மா, ஓகே அம்மா.
சரி.
இதெல்லாம் போட்டுக்கலாம் எல்லாருக்கும்
சொல்லுங்க.
இல்லை கயக்காம தலை இல்லை கயக்கிறவங்க உரிமை.
போட்டு கொண்டு சுனாமி வந்த காலம் பிடிச்சி இந்த முடக்கோடையே போட்டுட்டு போட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ இந்தியாவில் இருக்கிற சனமும் பாவம். அப்போ மோட்டர் சைக்கிள் வாகனம் இந்த வெயில் சூட்டோட நடந்து இருக்கிற அதுவள் பாவம்.
கட்டாயம்மா.
அப்போ எங்களுக்கு முக்கியம் ரோட்டு தான் தேவை எங்களுக்கு.
உண்மைதானே.
ஓ
இல்லை இல்லை அம்மா ஆ எங்கட பழைய ஆக்கள் என்ன செய்யறது?
இந்த இதெல்லாம் போடுங்க போடுங்க பேக்காக்கிட்டு போயிடும்.
தாங்கள் செய்யாமல் இருக்கிற காசை அரசாங்கத்துக்கு திரும்பி போடத்தான் உண்மை.
இந்த சும்மா தேவையில்லாத இடங்கள்லாம் குத்து குத்து சீமெந்து ரோட்டை போட்டுக்கிறாங்க.
ஓ நியாயத்தை கயக்கிறதுக்கு நீங்கள் பயப்படக்கூடாது.
எங்களுக்கு இதுக்குள்ள நடந்து மோட்டர் சைக்கிள் போகிற ஆட்களுக்கு பாதை
இருக்கட்டும்.
அந்த எல்லையோட
இல்லாமல் கிடக்கு.
ஆ ஆ
சரியோ எங்கட எல்லையோட
அப்போ நாங்கள் என்ன செய்யறது?
ஆ நாங்கள் இதை டாக்டருக்கு தெரியப்படுத்துகிறோம் அம்மா. தெரியப்படுத்தி உங்களுக்கு.
எத்தனை வருஷமா போட்டு தரலாம் போட்டு தரலாம் பண்ணிட்டு இருக்கணும்.
ஓ ஆ
ரொம்ப தேவையில்லாத இடம் எல்லாம் ரோட்டு போட்டாது.
போடுங்க.
எங்கண்ட இடத்துல ஒரு கழிவு கொட்ட இடம் கணக்கு.
இப்போ உங்களுக்கு எது எது மட்டும் இந்த இந்த ரோடு இந்த ரோட்டை
எல்லையோட
அங்க எங்களை உள்ளுக்கு சொல்லு.
கொடுத்துறாங்களா?
அங்க உள்ளுக்கு இங்கால தேவையில்லை, அங்காலே சனம் இருக்கு.
ஆ அப்படி இப்படி படுத்துறாங்க உங்களுக்கு. ஆ அப்போ நாங்கள் இதை தெரியப்படுத்துகிறோம், டாக்டருக்கு தெரியப்படுத்துகிறோம் அம்மா. எங்கட இந்த சபை வந்ததும் என்ன வேற நிதியில வந்து
இப்போ இந்த கடும் மழையின் மத்தியிலையும் பார்த்தீங்கன்னா எங்களை வேட்பாளர்கள் விடாமல் பரப்புரையை நடாத்தி வந்து கொண்டிருக்கணும்.
இந்த ஊர்
இப்போ எத்தனை வீடு கிடக்கு?
ஒரு ஊர் ஓ அஞ்சல பாப்பனா வீட்டுக்காரன் அண்ணோய் அண்ணா
வருவினம் திரும்ப ஏதோ ஒரு
ஊசிக்கு போகிறோம். அர்ஜுனாண்டாவே வீடியோ தான்.
நூறு நம்பி இருக்கிறோம் டாக்டர் அர்ச்சனா அவரும்
அந்த அர்ச்சனா
நூறு போடுங்க ஊசிக்கா. அம்மா வாரம் போடு.
நீங்களும் போடுங்க, ஒரே சொல்லி போட வைங்க.
அது இந்த இப்போ போயில்லாதன்னு சொன்னால் எங்களுக்கு சொன்னீங்கன்னா நாங்கள் வாகனம் வந்து ஏற்றுவோம்.
டிரான்ஸ்போர்ட் போக பிரச்சனை நீங்க.
டிரான்ஸ்போர்ட் பிரச்சனை எங்களுக்கு சொல்லுங்க. நாங்கள்
என்ன தங்கச்சிக்கு பேச மாட்டா. அப்ப அவன் போட்டு வந்து
அவ அவ வந்து போடுவா.
ஆ வந்து போடுவாங்க.
தாய் தாய் தானே.
ஆ அப்போ அவன் ஏற்றி தங்கச்சி ஏற்றி போடுவாங்க.
அம்மா இல்ல அவக்கு இயலாது.
இல்ல, அவங்க அந்த இடத்துக்கு போகாம வெளியில இருந்து போடலாமோ?
ஏய் அப்படி போடல,
இப்போ கொண்டு போய் ஒரு ஆள் உதவிக்கு போகலாம் கூட.
ஆனால் ஒரு ஆள் உதவி போகலாம். நீங்களாரும்
ஓ இல்லை போடலாம்,
அப்படி போடலாது.
போகலாம். நான் சொன்னேன் போகலாம்.
உதவிக்கு நீங்கள் போய் போடலாம்.
உதவி போய் போடலாம் ஒரு ஆள் நீங்கள்.
எங்களோட சேர்ந்து அப்படி வச்சுக்கலாம். ஆனால் போகலாம்.
நான் போன முறை எங்கள் அம்மாவுக்கு நான் தான்
அது போடலாம்.
இல்ல
கொண்டு கூட்டி இல்லை.
ஆ
தங்கச்சி பே பேச மாட்டாள்.
ம்
ஆ
அவள்கிட்ட போட்டு இருக்கு, அவளுக்கு உதவிக்கு போய் போடலாம்.
ஓ போடலாம்.
ஓ போடலாம் போடலாம்.
அவ போடுவா.
அம்மாக்கும் நீங்கள் நீங்கள் போகலாம் அம்மாவோட.
அம்மாவுக்கு போக விருப்பம்னா கொஞ்சம் நேரம் நாங்கள் போடுவோம், நீ உள்ள போய் போட்டு வரலாம். ஒரு ஆள் உதவி போகலாம்.
சரி.
நீங்கள் எங்களுக்கு அப்படி தெரியப்படுத்துனீங்கண்டா
சில நேரம் ஒரு வாக்கால கூட
அதான்
ஓ, எல்லாரும் தெரிஞ்சோன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஓட்ஸ் எல்லாரும்
வெற்றி வாய்ப்பு இருக்கு.
அதான்
கிடைக்கும்.
ம்
எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு
கொஞ்சம் கொஞ்சம் வருஷம் வரும்.
ஆ, அதுக்கு
இந்த முறை கொஞ்சம் வருஷம்லாம் முன்னே இருக்கும்.
அதான்
உங்களுக்கு இதுக்கு எது பூத்
உங்களுக்கு வட இங்க வட இங்க வட இங்க
மிதுவாக்கள் எல்லாம் உண்டு. வடைந்து வரும் மணி.
நாங்கள் அப்படி மொத்தம் தான். நீங்கள் அப்போ
ஒன்பதாம் பட்டாரம் தானே இந்த
இது எட்டாம் பட்டாரம். இப்போ
எட்டாம் பட்டம் அப்படி அவ்வளோ பிள்ளையாரும் சேர்ந்து வருது இல்லை.
முதல்ல ஒன்பது போய் இந்த புதுசாக பிரிச்சுட்டாங்களே இந்த முறை மாறி
அது ஒன்பது.
ஆ நாங்களும் இப்போ வீடு அதெல்லாம் கட்டி அங்கதான்.
ஆனால் பழைய அந்த இதெல்லாம் மாறையில்லை பெருசாக. ஆக்களை மாறி மாறி எல்லாம் போட்டுச்சுங்க.
ஆ,
இங்கே ஊசிக்கடிங்க எப்படி இருந்தாலும்
அதான் விலாசம் என்னன்னா நாங்கள் அவ்வளோக்கு தான்
இப்போ இது வந்து இப்போ
எல்லாமா எத்தனை சின்னம் வருது இப்போ?
கணக்கு சின்ன
இந்த முறை ஆறோ ஏழு தான் பெறும்
இல்லை உங்களுக்கு இப்போ டிஃப்ரெண்ட் ஓகே. இப்போ இது ஓகே சரி.
அது சரி, அது இல்லை, மொத்தம் எத்தனை சின்னம் இந்த முறை இந்த இதுக்கு?
ஊசியில்
ஆறல்ல ஏழு ஆறா இருக்கும். நம்ம கட்சி ஆள் எங்கட ஆறாவதா இருந்து பார்த்தேன்.
ஆ,
நீ கடைசியிலேருந்து முதலாவதா இருக்கும்.
கீழே
எங்களை கடைசியா இருக்கும். எங்களை எங்க கடைசி இந்த சுயேட்சை தானே.
கீழே தொங்கல்ல நீ எடுத்த உடனே கீழே இந்த மேலே பார்க்க தெரியும்.
சுயேட்சை ஒரே ஒரு சுயேட்சை தான் இருந்தது.
ஆ
வேறு ஒரு தரம் இல்லை.
மேலே அப்படி மேலே இருந்து கீழே கடையில் பார்த்தா முதலாவதா இருக்கும்.
எங்களுக்கு அவ்வளோ பக்கம் பேக்காக கட்ட வரும். அதெல்லாம் செய்து
முதல் நாலு சின்ன வேலை
அதெல்லாம் வந்தாச்சு.
சபைக்கு வந்து அப்புறம்
சபை விரட்டுக்கும்
அந்த இதால செய்வோம். இல்லாட்டி மெம்பர் அடுத்த வருஷம் டாக்டர்கிட்ட ஒதுக்கிட்டு போய் சரி.
சரி சரி.
சாமி.
ஏதாவது இதாண்டா அம்மாவுக்கு ஏற்றுறதுக்குண்டா.
வீட்டுக்காரன் அக்காவை தான் தெரியும். டாக்டர் அர்ச்சனா வச்சு கொண்டு வரோம். போடுங்க அந்த ஒரு ஊசி.
அங்கே போட்டாச்சு.
இந்த வெள்ளை அவங்கள வெள்ளம் ஓடுது.
நோய்
இந்த வீடு இந்த வீடு அவரோட இந்த வீடு வரோம். ஆ போ பா.
மாதிரி எங்கட உள்ளூர் நகராட்சி இதில் என்ன இருக்கிற ஒரு ஆள் இருக்கணும்.
சரி
நாலு பேர் போட்டுறாங்க, அவ்வளோதான்.
இதுக்கு வாரீங்க நல்லதாக செய்தால் சரி. அதானே.
உங்களுக்கு டாக்டர் தெரியும் தானே, ஒரு நாள் தண்டை பொக்கத்துக்கெல்லாம் போட்டு செய்யும். மற்றவன மாதிரி பொக்கத்துக்காக போடாது, விளங்குதானே?
சரி சரி, ஓகே.
எத்தனை பேர்?
சரி, ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும் டாக்டருக்கே போட்டுடுங்க. என்னென்ன அது கொண்டு இது கொண்டு
சரி.
இல்ல வாங்க எல்லாரும் பிள்ளை இல்ல தம்பி உனக்கு போடா இந்த முறை.
என்ன மாற்றம் இருந்தால் உங்களுக்கு சொல் சொல்லுங்க. அவருக்கு தானே ஏதோ அந்த மனுஷன் தெரிஞ்சானே உங்களுக்கு கதைக்கிறது. ரெண்டு எப்படி நான் செய்த மாட்டேன். என்ன அம்மா அம்மாவுக்கு எனக்கு டவுட்டா இருக்கு, மௌனமா இருக்கு. என்ன
இல்ல அவ போடுவா அர்ஜுனா நேற்றே.
சரி, அந்த அப்பாச்சி முப்பது லட்சம் முப்பது கொடுத்தது இந்த கிழமை.
ஓ, அவருக்காக நாங்க எதையும் செய்வோமா?
ஆ வெரி வெரி குட்.
அவருக்கு சொல்லுங்க, நாங்க எதையும் செய்வோம் அவருக்காக.
ஓ சூப்பர் சூப்பர்.
அப்படித்தான் நாங்களும் அவரை மாதிரியா அண்ணன் ரத்தத்துல பிறந்தாங்க.
நேர்வை நேர்வை நேர்வாய்க்கு. ஓ ஒரு ஓட்டு கூட மிஸ் பண்ண போய் சொல்லி கலவரிக்கே இல்லையே. எங்கட எங்கட லட்சியத்தை நான் எங்கட லட்சியத்தை நாங்கள் விடக்கூடாது, உள்ளதான் கதைக்கிறோம்.
பொய் சொல்ல நான் பொய் சொல்ல ஓ பொய் சொல்லக்கூடாது.
ஓ போய் பொய் சொல்லக்கூடாது. அப்ப சனம் வந்து இதுல பார்த்து தான் வந்து விளங்குறார். நிறைய பேர் குழப்புறாங்க. நேற்று சூப்பர் மாத்திரை கேட்டாங்க, என்ன நீங்க லேட்டா வந்துட்டீங்க? நான் சொன்னேன் லேட்டா வந்தாலும் லேட்டா தான் வருவேன். சரிவில்லை. ஓகே, நன்றியா.
பாராளுமன்றத்தில்
காசை திருப்பி போகிற நீங்கள் புறம் நீங்கள் இருப்பான் பதவியில என்ன சொல்றீங்களாமா?
அர்ஜுனா பத்தி இருக்குது.
ஆ ஓ அது எந்த இனமா இருந்தாலும் அம்மா பொது இதுக்கு வந்துட்டா நீங்க ஒழுங்கா செய்யணும் மேல. அது முஸ்லீமா இருக்கலாம், சிங்களமா இருக்கலாம், தமிழா இருக்கலாம்.
உண்மையாவே செய்யறார், ஒழுங்கா செய்யறார்.
நீங்கள் பொதுவுக்கு வந்துட்டா உங்களோட பொக்கெட்டில் போடக்கூடாது, மக்களுக்கு அர்ப்பணிப்பா சேவை செய்யணும். இல்லையா நீங்களுக்கு வரக்கூடாது வரக்கூடாது. சரி, நன்றி அம்மா. ஒரு ஒரு கூட மிஸ் பண்ணாம எல்லாருமே டாக்டருக்கே போடுங்க.
ஓ சரி சரி, அதுதான்.
தெரியும் தானே? பாராளுமன்ற மாதிரி இங்கே கைக்கிற ஒரு மனுஷன் போவாங்க.
கரெக்டாக கரெக்டாக கரெக்டாக.
பேக்காக ஒரு சதம் கூட எடுக்காமல் தந்தை பக்கத்தில் எடுத்து உங்களுக்கு செலவழிக்கும். சரியா? ஓகேண்ணா, குட்.
நீங்கள போய் பக்கத்துல நின்று வீடியோ.
அதான் வேட்பாளர் நான் தான்.
எத்தனை பேர் அம்மா விட்டு உங்களுக்கு எத்தனை பேர்? ரெண்டு பேர். நீங்க யாருக்கு போடுறதா? இல்லை என்ன பிள்ளைங்க நினைச்சு கொண்டு சொல்லுங்க, யாருக்கு போடுறதா உங்களோட உத்தேசம்? இன்னும் முடிவெடுக்க இல்லை.
என்ன முடிவெடுக்க டாக்டரை போடுங்க.
சரி, குழம்பாங்கம்மா, டாக்டருக்கு போடுங்க. தெரியும் இந்த ஆஸ்பத்திரியில் உள்ள ஊழல் எல்லாம் கழிச்சு வெளியில கொண்டு வந்தாங்க. ஆ, ஒரு நல்ல மனுஷனை உங்களுக்கு ரோட்டுக்கு கொண்டு வந்து இன்றைக்கு பார்லிமெண்ட்ல கொண்டு போய் விட்டுருக்குறாங்க. ஏம்மா நீங்கள் வாக்களிங்க, உங்களோட வாக்கை வச்சு நாங்கள் அடுத்த ஆட்டம் உங்களுக்கு என்னென்ன என்ன சேவை செய்யணும் செய்வோம்.
என்ன வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு ஒன்றுமே தெரிஞ்ச செய்ய கோலாகலம்
ஐயா ஆமா ஐயா, இப்போ இந்த பார்லிமெண்ட் காசுல இப்போ அப்பாச்சிக்கு எதுக்கு அம்மாச்சிக்கா முப்பது லட்சம்
அம்மாச்சி அம்மாச்சி அம்மாச்சி
அம்மாச்சி
அம்மாச்சிக்கு கொடுத்த என்ன அம்மாச்சி இதுக்கு வந்து முப்பது லட்சம் கொடுத்துருக்காரு பார்லிமெண்ட் காசுல எங்க
அம்மாச்சி ரெஸ்டாரண்ட் அம்மாச்சி சாப்பாடு
பாடுற மாதிரி.
டாக்டர் டாக்டர் இப்ப. சரி, அதே மாதிரி இந்த காசுலையும் வந்து ஒன்றும் தான் களவெடுக்காம உங்களுக்கு சேவை செய்து தருவேன்.
இதுக்கெல்லாம் லைட்டு போடுவாங்க அப்படி ரோட்டில்
ரோடுகளை போட்டு இதெல்லாம் செய்து தருவோம்.
என்ன உங்களுக்கு தேவையண்டா நீங்கள்
லைட் போட.
ஓ
உங்கள்கிட்ட வந்து.
இப்போ நான் தான் கேட்குறேன். இதில் இங்கே இங்கே படங்களா பாருங்க, அப்படி
தான் இந்த ஏரியா கேட்குறான். ஓ, நீங்கள் அம்மா குழம்பாமல் போடுங்க, போட்டுட்டு இந்த புள்ளி எப்படிங்க நாங்கள் அடுத்த வாட்டம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தான்.
போடுங்க டாக்டர். சரி
ஓகே, குழ குழம்பாம தெளிவாக இருந்தால் சரிதான் நீங்கள்.
சரி.
ஆ உங்களை
போடுங்க அர்ஜுனா.
டாக்டர் அர்ச்சனா.
கடும் மழைக்கு பின்னர் மீண்டும் மாலை நேரம் பிரச்சாரத்துக்கு இறங்கியிருக்கிறோம்.
இங்க டேய்
இப்பொழுது நேரம் பார்த்தீங்கன்னா ஐந்து மணி முப்பது நிமிடம் ஆகுது.
வீட்டுக்கார இந்தியா.
பின்னிற நேர பரப்புரையானது இப்பொழுது ஆரம்பமாக இருக்குது.
அர்ச்சனா.
நாங்கள் டாக்டர் செய்யாங்க அர்ச்சனா டாக்டருக்கு போடுங்க. யாருக்கு போடுற மாதிரி இவ்வளோ நான் தீர்மானிச்சிருக்கிறீங்க?
நாங்கள் போன மாதிரி ஊற்றி தான்
ஆ பூசிக்கு தான் போட்டு கிடக்கான்
டாக்டருக்கு வெரி குட். டாக்டர் ஆள் தானே ஐயா.
என்ன காரணத்துக்காக நீங்கள் டாக்டரை விரும்புகிறீங்க?
பார்த்துக்கோங்க.
டாக்டருக்கு விரும்புகிற காரணம் என்ன?
மகன் அவர் போடுறது. என்னய்யா? அந்த மகன்.
மகன் போடுறாரா? மகன் மகனுக்கு
ஓகே ஓகே ஓகே.
த்ரீ பிரதர்ஸ் வந்து உங்களோட தானே? உங்களுடைய இல்ல இல்ல அது வந்து
இல்லை,
அது அங்கங்கே இருக்கு.
ஆ ஆ ஆ அடோ.
ஆனந்தம்.
மகன் போடுறபடி போறீங்களா இல்லாட்டி அவர் நல்லா செய்கிறான்னு போறீங்களா டாக்டருக்கு?
வேற வந்திருக்கிறாரு.
ஆ,
இப்போ அப்போ விளாங்குது. நான் இப்போ தான் வந்துருக்கேன். சில சனத்துக்கு விளாங்கையில் இப்போ தான் வந்திருக்கிறாரு.
அவர் நல்லா செய்வான்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
ம்.
சரி, thanks.
ஓகே ஐயா, thanks ஐயா. Okay.